நமக. முருகாசரணம். வேதாந்திரிய மெய்விளக்கம். உலக சமாதான ஆண்டு நாள். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்து. வாழ்த்தும்போது பகைமையை வைத்துக்கொண்டு வாழ்த்த முடியாது. வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தும்போது முதலில் நம்மை நாமே வாழ்த்திக் கொள்கிறோம். அறிவு நுண்ணிய இயக்கத்தில் அமைகிறது. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று சொல்ல சொல்ல உடல் நன்றாக இருக்கும். வாழ்க வளமுடன். மனம் நன்றாக இருக்கும். வாழ்க வளமுடன். நம்மை சுற்றிலும் ஒரு நல்ல அலை இயக்கம், வைப்ரேஷன் இருக்கும். வாழ்க வளமுடன். அதை ஒட்டி நம்முடைய வியாபகம் விரிந்து பலரோடு ஊடுருவி நிறைந்து உயிர் கலப்பு ஏற்படக்கூடிய நிலை இவை எல்லாம் அதிகமாகும். நம்மிடம் தொடர்பு கொள்பவர்களுக்கும் நல்லவர்களாக மாறுவார்கள். நாம் போகும் இடமெல்லாம் நன்றாக இருக்கும். அத்தகைய ஆற்றல் மிக்கது வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்தாகும். வாழ்க வளமுடன் என்ற அந்த எண்ணத்துக்கு வலு அதிகம். உதாரணமாக ஒரு வில் இருக்கிறது, அம்பு இருக்கிறது. அம்பு எய்வ எய்வதற்கு ஓரளவு நாணை பின்னுக்கு இழுத்து விடுவது ஒன்று, கடைசி வரைக்கும் இழுத்து அம்பு விடுவது என்பது ஒன்று. எவ்வளவு தூரம் நாணை இழுக்கிறோமோ அந்த அளவுக்கு அம்புக்கு வேகம். அதே போன்று நாம் எவ்வளவு அமைதிக்கு அறிவை மனதை கொண்டு வருகிறோமோ அங்கிருந்து கொடுக்கக்கூடிய வாழ்த்துக்கு செயல்படும் வேகம் அதிகம். ஆகவே நாம் தவம் செய்யும்போது இன்னும் நுண்ணிய நிலையிலிருந்து அந்த நேரத்தில் நாம் சொல்லக்கூடிய சொல்லுக்கும் எண்ணக்கூடிய எண்ணத்துக்கும் வலு அதிகம். சீக்கிரமாக செயலுக்கு வந்துடும் வந்துவிடும். நமக்காக என்னென்ன வேண்டுமோ அதை செயல்படுத்துவதற்கு சில நாட்கள் ஆனாலும் சரி, பிறருக்காக நாம் வேண்டுதல் வேண்டுதல் வெகு சீக்கிரமாக அதிக பயன் விளைவிக்கும். வாழ்த்து. வாழ்க வாழ்கவென வாழ்க்கை துணைவர், வாழ்க வாழ்கவென குழந்தைகள் எல்லாம், வாழ்க வாழ்க என்னுடன் பிறந்தோர்கள், வாழ்க வாழ்கவென நண்பர்கள் அனைவரும், வாழ்க வாழ்கவென் தொழில்துறை அன்பர்கள், வாழ்க பகைவர்கள் வளமோடு திருந்தி, வாழ்க இவ்வுலகில் வாழ் மக்கள் எல்லாம், வாழ்க வாழ்க இவ்வையகம் வாழ்க, வாழ்க அறநெறி வாழ்க மெய்ஞானம். தான் உயரவும் பிறரை உயர்த்தவும் ஏற்ற பயிற்சியும் தொண்டும் மனவளக்கலையில் அடங்கியுள்ளன. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தத்துவ ஞானி வேதாந்த மகரிஷி. நன்றி.